அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய ஜோதிட செய்தி N K V முறையை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இது ஒரு ஆச்சரியத்தக்க வித்தியாசமான ஒரு ஜோதிட அணுகுமுறை. திரு நெல்லை கே வசந்தன் அவர்கள் தங்களுடைய ஆய்வின்படி இந்த ஒரு முறையை தமிழ் ஜோதிட உலகத்திற்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அதை பல்வேறு மாணவர்களும் பயின்று அதை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவரிடத்தில் N K V முறையெல்லாம் படிக்கவில்லை. அவரை பற்றிய விஷயங்களை நான் கூர்ந்து கவனிக்கலானேன் சிறிது காலமாக. ஏனென்றால் ஒரு புதிய விசித்திரமான ஒரு முறை. அவரை நான் நேரில் சந்தித்திருக்கிறேன், ஆனால் அவரிடத்தில் நான் பயின்றவன் இல்லை. ஸோ அவருடைய விதிமுறைகள், அவருடைய சிஸ்டம் பற்றி நான் கவனித்த போது எனக்கு கிடைத்த சுவாரஸ்யமான தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவருடைய விதி எவ்வாறு பொருந்தி வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல்லை கே வசந்தன் அவர்களுடைய அதுக்கு அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா மல்லிகைப்பூவுக்கு மார்க்கெட்டிங் தேவையில்லை. ஸோ மிகச்சிறந்த ஒரு ஜோதிடர், அனுபவசாலி, எல்லாவற்றையும் கிரகங்களாக பார்க்கக்கூடிய தன்மையுடையவர், கிரக காரகங்களை முக்கியமாக கையில் எடுத்துக்கொண்டு பலன்களை சொல்லக்கூடியவர். இதில் பெயரியல் ஜோதிடம் என்பது அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அவருடைய விதிமுறைகளை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நான் கவனித்தவரை அவருடைய விதிகளில் முக்கியமான ஒன்று கோச்சாரம். இன்றைய கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சம்பந்தப்பட்டவர்கள்தான் இன்றைய தேதியில் உங்களிடம் ஜாதகம் பார்க்க வருவார்கள். இதுதான் அவருடைய முதல் விதி. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேற்று பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான் ஜாதகம் பார்த்த சில ஜாதகங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதான் அன்றைக்கி காலையிலேயே ஏர்லியராக அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ நேற்றைய கோச்சாரம் என்பது இப்பொழுது உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது. அதில் லக்னம்ங்கிறத விட்டுருங்க, ஏன்னா காலையில் நான் போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ லக்னம்ங்கிறத விட்டுருங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல லக்னத்தில் சூரியன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இன்றைக்கு கன்சல்டேஷனுக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் இந்த சேர்க்கையும் ஒன்று, அந்த சேர்க்கையில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அப்போ இன்றைக்கு பார்க்க வரக்கூடிய ஜாதகங்களில் சூரியன் குரு சேர்க்கை என்பது இருக்கும். ரெண்டாவது, சுக்கிரனை சனி பார்க்கக்கூடிய ஜாதகம்.
அதே போல் சனியை செவ்வாய் பார்க்கக்கூடிய ஜாதகம். இந்த மூன்று சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம். ஏன்னா சுக்கிரன் வலுவாக இருக்கார் இந்த இடத்துல. ஸோ நாலு பாயிண்ட்டு இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். கோச்சார ரீதியாக இன்றைக்கு ஜாதகம் பார்க்க வரக்கூடியவருடைய ஜாதகத்தில் சூரியன் குரு சேர்ந்திருக்கும், அல்லது சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும், அல்லது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கேள்வி, சுக்கிரனை சனி பார்த்திருக்கும், மூணு. நாலாவது சனியை செவ்வாய் பார்த்திருக்கும், அப்படி இல்லைன்னா புதன் சந்திரனுடைய சேர்க்கை இருக்கும். இந்த மாதிரியான ஜாதகங்கள், செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். இந்த மாதிரியான சேர்க்கைகளில் ஏதேனும் ஒன்று இருக்குமேயானால் அந்த ஜாதகம் மட்டுமே இன்றைக்கு கன்சல்டேஷனுக்கு வரும் அப்படிங்கிறது அவருடைய முக்கியமான விதி. ஸோ இன்றைக்கு வந்த ஜாதகங்களில் முதல் ஜாதகம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது. இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் பெயர் பெயரை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இப்போ முதல்ல ஆண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகம் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கார். இந்த லக்னத்தில் என்னென்ன காம்பினேஷன் இருக்குது பாருங்கள். குரு சூரியன் காம்பினேஷன் இருக்கா? ரெண்டாவது சனி செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் இந்த இரண்டு காம்பினேஷன் என்பது நான் சொன்ன நாலு காம்பினேஷனில் ஐந்து காம்பினேஷனில் ரெண்டு காம்பினேஷன் இந்த ஜாதகத்தில் வந்திருக்கு. நேற்று அந்த கன்சல்டேஷனுக்கு வந்த ஜாதகங்களில் இது ஒன்று. சரியா? ரெண்டாவது ஜாதகம் ரிஷப லக்னம், லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம். சரியா? இதுவும் மேட்ச் ஆகுது அவங்களுக்கு. அதே போல் செவ்வாயை சனி பார்க்கக்கூடிய ஜாதகம். செவ்வாயை சனி பார்க்கிறார். அதாவது கோச்சாரத்தில் சனியை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறாரு. பட் இந்த ஜாதகத்தில் செவ்வாயை சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு விஷயம் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டு ரூல் மேட்ச் ஆகுது. சூரியன் குரு சேர்க்கையோ மற்ற புதன் சந்திரன் சேர்க்கையோ இந்த ஜாதகத்தில் இல்லை. ஸோ இந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறது, இந்த கிரகநிலை அப்படிங்கிறது முக்கியமான கேள்விகளை சுட்டி காட்டுகிறது. இங்கேருந்து தான் அவர் என்ன பண்ணுறாரு, கேள்வி இவர் எதுக்காக ஜாதகம் பார்க்க வந்தார் அப்படிங்கிற கேள்வியை எடுக்கிறார். ஸோ இது ஒரு அருமையான டெக்னிக் இது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஜாதகம் வருது. இவர் வந்து திரைத்துறையில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். இவருடைய ஜாதகம் மீன மீன லக்ன ஜாதகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனியை செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறாரு. அதே போல் புதன் சந்திரனுடைய சமசப்தம பார்வை அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் இருக்குது. செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறார், சனி செவ்வாயை பத்தாம் பார்வையாக பார்க்குறார். ஸோ இதுதான் இவருக்கு இந்த சூரியன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது, சந்திரன் புதன் சேர்க்கை சமசப்தம பார்வை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த கோச்சாரத்தினுடைய சேர்க்கை என்பது இந்த ஜாதகத்தில் சரியாக இருக்கிறது. அதுக்கடுத்து இன்னொரு ஜாதகம், அவங்க விருச்சிக லக்ன ஜாதகம். விருச்சிக லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய ஜாதகம். இப்போ நான் சொன்ன ரூலில் இது ஒரு ரூல். லக்னத்திலேயே சுக்கிரன், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் இந்த இன்றைய இன்றைக்கு வரும் அப்படிங்கிறது இதில் முக்கியமான விஷயம். ஸோ சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் குரு சமசப்தமமாக பார்க்குறார். ஸோ இந்த இடத்துலையும் சூரியன் குரு சம்பந்தம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சரியா? இதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர். ஸோ இது எதற்காக அப்படின்னு சொன்னால் இதுதான் ஹைலைட் பண்ணுது இன்றைய கேள்வி. இந்த ஜாதகருடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணக்கூடியது இந்த ஜாதகங்கள், இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கோச்சாரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கோச்சார நிலை தான் இன்றைக்கு நம்மிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய பார்க்க வரக்கூடியவர்களுடைய கிரகநிலையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நாலு ஜாதகத்தில் நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவர்கள் இதை நான் எப்போவுமே பராசரி முறையில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ இதை வந்து N K V சிஸ்டத்தோடையும் நம்ம பொருத்தி பார்க்கும்போது எந்த அளவுக்கு சரியாக வருது அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டுக்காக நான் நேற்று இதை கையில் எடுத்தேன். ஸோ அந்த அமைப்பு என்பது இந்த இடத்தில் சரியாக வருகிறது. ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.